நம்ம பம்மல் Nagalkeni யில குழந்தைகளுக்கான KidZmart toys showroom திறப்பு. குழந்தைகளுக்கான பேட்டரி கார், பைக்குகள் ஒரு வருட வாரண்டியுடன் அதிரடி சலுகை விலையில விற்பனை. Chennai பல்லாவரம் அருகே பம்மல் Nagalkeni MGR சிலை அருகே KidZmart toys எனும் குழந்தைகளுக்கான லேட்டஸ்ட் எலக்ட்ரிக் மற்றும் பேட்டரி பைக் மற்றும் கார் விற்பனையகம் திறக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளின் பொழுதுபோக்கு மிகவும் பிடித்தது விளையாட்டு பொம்மைகள்தான். அவற்றை பார்த்தவுடன் முகத்தில் ஒருவித பூரிப்பு வந்துவிடும். அந்த வகையில் குழந்தைகளின் பொழுதுபோக்கு பூர்த்தி செய்யும் ரிமோட் கண்ட்ரோல் கார், பைக் மற்றும் பொம்மைகள் அதிரடியான தள்ளுபடியில் தற்போது நாமே நேரடியாக சென்று பார்த்தும் வாங்கும் வகையில் புதிய ஷோரூம் பம்மல் Nagalkeni யில் திறக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கு விளையாட்டு பொருட்கள் எப்போதும் ஈர்க்கக்கூடியது. அதுவும் இந்த ரிமோட் கண்ட்ரோல் கார்கள், பைக்குகள் குழந்தைகளுக்கு ஏற்றவாறு ஹை குவாலிட்டி மெட்டீரியல் கொண்டு தயாரிக்கப்பட்ட பைக் மற்றும் கார்கள் பல்வேறு டிசைன்களில் இங்கு கிடைக்கிறது. அசத்தலான சலுகையில் மிக குறைந்த விலையில் சென்சார் ரிமோட் கண்ட்ரோல் கார்கள் மற்றும் பைக் கிடைக்கிறது. குழந்தைகளுக்கான பேட்டரி கார், ஜீப், பைக் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட விளையாட்டு சாதனங்கள் 100க்கும் மேற்பட்ட மாடல்களில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் skating scooter, tricycle, soft toys பொம்மைகள், ஊஞ்சல்கள், மேஜிக் கார்கள், வாக்கர் போன்ற குழந்தைகளுக்கான அனைத்து சாதனங்களும் இங்கு கிடைக்கிறது. புதிய ஷோரூம் திறப்பை முன்னிட்டு அனைத்து வகையான டாய்ஸ்களுக்கும் 30% முதல் 50% வரை தள்ளுபடி விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் இங்கு வழங்கப்படும் கார், ஜீப், பைக்குகளுக்கு ஒரு வருட வாரண்டி வழங்கப்படுகிறது. இந்த ஷோரூம் பிரம்மாண்டமாக சென்னையிலேயே இந்த வகையான விளையாட்டு பொருட்களுக்கான அதிகமான கலெக்ஷன்ஸ்களுடன் மிகப்பெரிய ஷோரூமாக அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. உங்கள் குழந்தைகளுக்கு இன்றைய புதிய வகை கார்கள், பைக் வாங்க தொடர்பு கொள்வீர். 8939794666.